என் தங்கப்பிள்ளையே, இன்று உனக்கு கிடைத்திருப்பது சாதாரண வாக்கல்ல. என் குழந்தையே, இது இன்று நீ மூன்றாம் பிறை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்ற சந்திர பகவானினுடைய வாக்கு. சந்திர பகவான் இன்று உன் வராகி என் மூலமாக உன்னோடு பேச வந்திருக்கின்றார். சந்திர தரிசன நாளில் அவரினுடைய வாக்கு நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மனத்தெளிவை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில்தான் அவர் உன்னை தேடி வந்திருக்கின்றார். அவர் எதற்காக இந்த வராகியின் மூலமாக பேசுகின்றார் தெரியுமா? என் குழந்தையே, சிவபெருமானினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பிறையானது இந்த வராகி என்னுடைய தலையிலும் இருக்கின்றதல்லவா? பிறை சூடியவள் இந்த வராகி நானுமாவேன். அதனால்தான் இன்று அவர் என் மூலமாக நான் உன்னிடம் பேசுவதை தெரிந்து கொண்டு குழந்தையோடு பேசிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றார். பிறை தரிசனத்தை நீ தவறாமல் செய்து கொண்டிருக்கின்றாய். சிலர் இப்பொழுதுதான் புதிதாக செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். அவர் உன்னிடம் பேசுவதை நீ ஒரு முறை முழுமையாக கேள். சந்திர பகவான் உன்னிடத்தில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றார். ஒரு முறை கண்களை மூடிக்கொண்டு அவரின் வாக்கினை கேட்டுவிடு. என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடைய சந்திர பகவான் இன்று உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் மீது அன்பு கொண்ட குழந்தையிடம் இன்று பேசியே தீர வேண்டும் என்று நான் பார்த்து கொண்டிருந்த பொழுதுதான் இந்த வராகியானவள் உன்னுடைய மனதிற்குள் நீங்காத இடத்தை பிடித்திருப்பதை கண்டு கொண்டேன். வராகியானவளும் என்னை தலையில் சூடியவள் அல்லவா? இந்த தாயானவள் நிச்சயமாக இன்று எனக்கு உதவி புரிவாள் என்று தெரிந்துதான் நான் அவள் மூலமாக உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் ஒன்றை நீ மனதார நினைத்து கொண்டு என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இந்த பிறை தரிசனம் உனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தரிசனமாகத்தான் இருக்கப் போகின்றது. நான் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். ஏனென்றால் நீ எனக்கு காட்டிய ஆரத்தியானது என்னை மனம் குளிரச் செய்தது. என் பிள்ளைக்கு என் மீது எத்தனைதான் அன்பு இருக்கின்றது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். நானும் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள், சில கஷ்டங்களை உனக்கு உடனடியாக முடித்து கொடுத்து விட வேண்டும் என்றுதான் எண்ணியிருந்தேன். ஆனாலும் சில கால தாமதங்கள், சில சூழ்நிலைகள் உனக்கு அதனை கொடுக்க விடாமல் தடுத்து நிறுத்தியது. இன்று அதுபோல் இல்லாமல் உன்னுடைய வேண்டுதல் வலு பெற்று விட்டது. இனி யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையா தேவையில்லையா என்று எண்ணும் பொழுது அதில் சில சந்தேகங்கள் ஏற்பட்டு விடுகின்றதல்லவா?
அதுபோலத்தான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு அதனை கொடுத்துவிட வேண்டும் என்று சந்தேகிக்காமல் வந்துவிட்டேன். என் குழந்தை எதற்காக என் முன்னால் கையேந்தி யாசகம் கேட்டாயோ அதை நான் உனக்கு நிச்சயமாக கொடுக்கின்றேன். இன்று என்னை நீ தரிசனம் செய்வது சிவபெருமானை தரிசனம் செய்ததற்கு சமம் அல்லவா? ஏனென்றால் என் பிள்ளை எல்லா நாளும் நீ என்னை நினைப்பது கிடையாது. இதுபோன்று பௌர்ணமி, அமாவாசை, சந்திர தரிசன நாட்களில்தான் என்னை பற்றி நீ யோசிக்கின்றாய். மற்ற நாட்களில் எல்லாம் வளர்பிறையா தேய்பிறையா என்பதை பற்றி மட்டும்தான் நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். நான் அழகு பொலிவோடு இருந்த பொழுது அதிக கர்வம் கொண்டதனால் விநாயக பெருமானின் சாபத்திற்கு ஆளாகி நான் என்னுடைய கர்வத்தை இழந்தேன். நான் என்னுடைய அழகை இழந்தேன். அப்பொழுதுதான் நான் தேய்ந்து தேய்ந்து தேய்பிறையாக மாறி அமாவாசையாக மாறி அதன் பிறகு மீண்டும் பௌர்ணமியாக சிவபெருமானினுடைய அருளால் உருவெடுத்தேன். இப்படி என்னுடைய வாழ்க்கையில் நான் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதிக கர்வம் கொண்டு ஒருவரை மனம் நோகச் செய்ததனால் இந்த தண்டனையை பெற்றேன். இதை சொல்வதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன் தெரியுமா? நான் உணர்ந்து கொண்டேன், வாழ்க்கையில் யாரையும் எந்த விதமான சூழ்நிலைகளிலும் காயப்படுத்தக்கூடாது என்று. அன்று விநாயக பெருமானின் முகத்தை கேலியும் கிண்டலும் செய்ததனால் இந்த கதிக்கு ஆளான எனக்கு என் பிள்ளை உனக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களின் மனதை நோகடித்து விடாதே. எதற்காக இதில் நீ கவனமாக இருக்க வேண்டும் தெரியுமா? நீ வேண்டிய ஒரு விஷயம் உனக்கு நிறைவேற வேண்டிய கட்டத்தில் நின்று கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் நீ அறியாமல் செய்கின்ற தவறினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயத்தை நீ இழந்துவிடக் கூடாதல்லவா? அதற்காகத்தான் உன்னுடைய சந்திரன் இன்று உனக்கு இந்த வார்த்தைகளை தந்து கொண்டிருக்கின்றேன். நானும் இன்று உனக்கு நீ வேண்டியதை உடனடியாக கொடுத்து விடுவேன். அதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு விஷயம் எத்தனை கஷ்டங்களை தாண்டி நம் கைகளில் கிடைக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் உன்னை தேடி வருவது இல்லை. நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் இதைவிட பாக்கியம் உனக்கு வேறென்ன தேவைப்படுகின்றது? இதைவிட எந்த வேண்டுதல் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கப் போகின்றது? என் பிள்ளையே, இப்படி உன்னுடைய ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் நீ கடந்து வர வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய். நானோ என் பிள்ளை இன்று என்னிடம் வைத்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துவிட பல முயற்சிகளை செய்து கொடுக்கப் போகின்றேன். நான் உனக்கான அந்த நல்ல பாதையை உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய முயற்சியின் பலனாக நீ வெற்றியினை பெற்றுவிடத்தான் போகின்றாய்.
என் தங்கமே, நான் சொல்கின்ற வாக்கு அந்த ஈசன் வாக்கு என்பதனையும் நீ புரிந்து கொள். அவரின் அனுமதி இல்லாமல் இங்கு யார் வாழ்க்கையிலும் எதுவும் நடந்து விடாது. நான் உனக்காக இன்று சிவபெருமானிடம் வேண்டுதல் வைத்திருக்கின்றேன். இந்த சந்திர பகவானிடம் நீ என்னவெல்லாம் கேட்கின்றாயோ அதையெல்லாம் சிவபெருமானினுடைய அருளோடு உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி மன வலிமையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த மன வலிமையிலிருந்து ஒரு நாளும் நீ இறங்கி விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் உனக்கு அதிகமாகிக் கொண்டே வேதனையை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையை என் குழந்தை நீ கடந்து வர வேண்டும் என்றால் தெய்வத்தை அதிகமாக நாட வேண்டும். ஒவ்வொரு நல்ல நாளிலும் தெய்வத்தை நீ வழிபடு. எந்த நாளிலுமே தெய்வத்தை நீ விட்டு வைக்காதே. பிரம்ம முகூர்த்த பூஜையை அதிகாலையில் நீ செய்து பார். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நீ செய்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குங்குமத்தோடு பச்சை கற்பூரம் கலந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் தொடங்கும் முன் அதை நெற்றியில் இட்டு வர நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். இதையெல்லாம் இன்று இந்த சந்திர பகவான் வாயிலாக கேட்க வேண்டிய பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, இன்று இரவை நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும். மனதிற்குள் நிம்மதி இருக்க வேண்டும். நாம் நினைத்தது எல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். மன நிம்மதியோடும் மன சந்தோஷத்தோடும் இருக்கின்ற என் பிள்ளைக்கு இனி என்றுமே இது நிரந்தரமாக்கி நான் தருகின்றேன். என் குழந்தை, என்னுடைய வாக்கில் இனி உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். என் தங்க பிள்ளையே, சந்திர பகவானினுடைய வாக்கினை கேட்டு விட்டாயல்லவா? இனிமேலாவது மன நிம்மதியோடு இரு. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் அவரிடமும் பல தீர்வுகள் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இனியாவது வாழ்க்கையை பற்றிய பயத்தை எல்லாம் வேரறுத்து விட்டு நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் உனக்கு உடலில் வலிமை இருக்க வேண்டும், மனதில் தெம்பு இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை நினைத்து உன்னுடைய உடலை நீ கெடுத்து கொள்ளாதே. உணவை எடுத்து கொள்ளாமல் உன்னுடைய உடலை கெடுத்து கொள்வதோ, ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நினைத்து நினைத்து மனம் நோகுவதோ செய்யக்கூடாது.
என் பிள்ளையே, அப்படி செய்கின்ற பட்சத்தில் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு பாதகமாக மாறிவிடும். உடல்நிலை கெட்டு போனால் மன வலிமை தானாகவே குறைந்துவிடும். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் உன்னால் எதையும் செய்ய முடியாமல் போய்விடும். எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் யாருமே உன்னை கைவிட மாட்டார்கள். இன்றில்லை என்றாலும் நாளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேரும் என்பதை மட்டும் எப்பொழுதும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.